சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் இளமை நிலையாமையில் பாடல்களை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சமண முனிவர்கள் ஒவ்வொரு பாடலையும் மிக அழகாக இயற்றியிருக்கின்றார்கள். முந்தைய பாடலில் இளமையை நிலையாமை எப்படிப்பட்டது, பெண்களை அழகாக இருக்கின்றீர்கள், கண்கள் அழகாக இருக்கின்றது என்று ஆசை கொள்ளாதீர்கள் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இதில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். வயது என்ன ஆகின்றது, பல்லின் தன்மை எப்படி இருக்கின்றது, இரு கவளமும் உண்ண முடிகின்றதா, வயது முதிர்ச்சியை முறைமையால் உள்ளத்தில் எண்ணப்படுதலால் அறிவுடையவர்கள் தேகத்தின் வலிமையை எண்ணி மகிழ மாட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் பதினெட்டு. பருவம் எனைத்துள பல்லின்பால் ஏனை இருசிகையும் உண்டீரோ என்று வரிசையால் உன்னாட்டம் கொல்லப்படுதலால் யாக்கைக்கோல் எண்ணார் அறிவுடையார். இளமை கழிதலை தமக்குள் உணர்தலின் அறிவுடையவர்கள் அந்நிலையா இளமையை எண்ணி மகிழ மாட்டார்கள் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.